சாப்பாட்டை வச்சு கிண்டல் பண்ண வனிதா, திருமண விஷயத்தை வச்சு பதிலடி கொடுத்த Priyanka. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆக்சுவலாக குக்கு வித் கோமாளி சீசன் 5 பார்த்தீங்கன்னா போன சனிக்கிழமை தான் பிரம்மாண்டமாக ஆரம்பிக்கப்பட்டுச்சு. அதில் தொடக்க நாளில் பார்த்தீங்கன்னா முந்தைய போட்டியாளரான வனிதா கலந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போது குக்கா கலந்துக்கிட்டு இருக்கிற Priyanka திருமண வாழ்க்கை குறித்த கேள்வி கேட்டு கலாய்ச்சிருக்கிறாங்க. ஸோ அதை இப்போ இணையத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்துட்டு பகிரப்பட்டுட்டு வருது. ஸோ அந்த வகையில் வனிதாவோட திருமண வாழ்க்கை பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே திறந்த புத்தகமாக தான் இருக்குது. முதல் திருமணம் அவங்களுக்கு ஏமாற்றத்தில் முடிய அதை தொடர்ந்து 2 திருமணங்களை செஞ்சுக்கிட்ட வனிதா இப்போது தனியாக தான் வாழ்ந்துட்டு வராங்க. இந்த நிலையில தான் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு அப்புறமா வனிதாவுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன திரை வெள்ளித்திரை வாய்ப்புகள் அமோகமாக கிடச்சிட்டு வருது. ரீசெண்டாக கூட நடிகை சோனியா அகர்வாலோட ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா முக்கிய கேரக்டரில் நடிச்சிருந்தாங்க, தண்டுப்பாளையம் அப்படிங்கிற படத்தில். ஸோ அந்த படமுமே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில நாட்களில் வெளியாக இருக்குது. இப்படியான நிலையில தான் போன வாரம் பிரம்மாண்டமாக ஆரம்பிக்கப்பட்ட குக்கு வித் கோமாளி சீசன் 5 ஷோவில் பார்த்தீங்கன்னா சீஃப் கெஸ்ட்டாக வனிதா கலந்துக்கிட்டாங்க. அண்ட் அதில் பார்த்தீங்கன்னா குக்ஸ்களுக்கு வழங்கப்பட்ட டாஸ்க்குகள் குறித்து பேசுகிறதுக்காக வனிதா வந்திருந்தாங்க. இவங்களும் நடிகை வித்யுலேகாவும் கலந்துக்கிட்டப்போ குக்ஸ் கிட்ட குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியோட விதிமுறைகள் குறித்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போது இந்த சீசனில் போட்டியாளராக கலந்துக்கிட்டு இருக்கிற விஜய் Priyanka வை பார்த்ததும், நீங்கள் எல்லாரும் சமைக்கிறதெல்லாம் சரிதான், ஆனால் சமைச்ச சாப்பாடு Priyanka கிட்ட இருந்து காப்பாற்றுறது தான் உங்கள் வேலை, சாப்பாடு பத்திரம் இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு Priyanka சட்டுன்னு இவங்க சமைக்கிற சாப்பாடு இருக்கட்டும், நீ எப்போ இருக்கா கல்யாண சாப்பாடு போட போகிற இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு வனிதா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சிரித்து வந்துட்டு அதை சமாளிச்சிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு வருது. ஏற்கனவே வனிதா இன்ஸ்டாகிராம் லைவ்ல ரசிகர்களினுடைய கேள்விகளுக்கு பதிலளிச்சுக்கிட்டு இருக்கும்போதும் அவங்க கிட்ட சிலர் வனிதாவுக்கு அடுத்த திருமணம் எப்போ அப்படிங்கிற மாதிரியா தான் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. அதுக்கு வனிதா அது நடக்கும்போது நடக்கும், அடுத்த திருமணம் நடந்தால் தமிழ்நாட்டுக்கே போஸ்டர் அடித்து சொல்லுவேன் இந்த மாதிரியா கூட சொல்லியிருந்தாங்க. அண்ட் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த தண்டுப்பாளையம் படத்தினுடைய ஆடியோ லான்ச்சப்போ கூட பார்த்தீங்கன்னா வனிதா கிட்ட கடைசி வரைக்கும் செல்வியாக தான் இருப்பீங்களா, எப்போ திருமதி ஆக போகிறீங்க அப்படிங்கிற மாதிரியா மறுபடியும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய திருமணம் குறித்த கேள்வியை வந்துட்டு ஒரு இன்டைரக்டாக வந்துட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அதையுமே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கேள்வி தமிழ்நாட்டுக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரியா வனிதா பார்த்தீங்கன்னா சிரித்து அதை சமாளிச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இப்போது வனிதாவை குறித்து பேசும்போது அவங்களுடைய திருமணம் குறித்த பேச்சுமே பார்த்தீங்கன்னா சர்வ சாதாரணமாக எல்லார்கிட்டையுமே இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஈவன் அவங்க கலந்துக்கிட்டு இருக்கிற அவங்க கலந்துக்கிற ஒவ்வொரு இன்டர்வியூஸாக இருக்கட்டும், இல்லை ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன்ஸாக இருக்கட்டும், ஈவெண்ட்ஸாக இருக்கட்டும், ஸோ எல்லாத்துலேயுமே வனிதா கிட்ட மற்ற கேள்விகள் கேட்குற இடங்கள்ல இந்த திருமணம் குறித்த கேள்வியுமே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.